DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் சீந்தில் மூலிகையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சீந்தில் மூலிகை ஒரு மிகச்சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்வார்கள். அதே போல் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்களுக்கு அற்புதமாக அந்த நோய் எதிர்ப்பு ஆற்றலை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. சர்க்கரை நோயை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை. காய்ச்சலுக்கு, நாள்பட்ட காய்ச்சல், அடிக்கடி காய்ச்சல் வருதுன்னா அதற்கு ஒரு மிகச்சிறந்த மூலிகை. அதே போல் சிறுநீர் சம்பந்தமாக ஏற்படக்கூடிய நோய்கள், சிறுநீர் பாதையில் எரிச்சல் குத்தல், அதே போல் சிறுநீரக கற்கள், சிறுநீரக பாதிப்பு, சிறுநீரக வீக்கம், இப்படி பல்வேறு நோய்களுக்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வாக த இருக்கக்கூடிய மூலிகை தான் சீந்தில் மூலிகை. இந்த சீந்தில் மூலிகையை சேகரிக்கணும். அந்த வேரோட தண்டோட அந்த மூலிகையை நம்ம வாங்கி அதை என்ன பண்ணணும், சுத்தப்படுத்தி, அந்த சுத்தப்படுத்தி அந்த மூலிகை என்ன பண்ணணும், இதிலிருந்து சீந்தில் சர்க்கரை நம்ம தயாரிக்கலாம். அதை ஒன்று ரெண்டாக நல்லா தட்டி நல்லா பிசைஞ்சு என்ன பண்ணணும், அதை அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து அந்த அடியில் வந்து அந்த படிமம் வந்து தங்கியிருக்கும். அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், வலிச்சு எடுத்துக்கிட்டு மறுபடியும் என்ன பண்ணணும், தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சு அதை அப்படியே வந்து நம்ம வச்சிடணும். ஒரு மூணுலேருந்து ஆறு மணி நேரம் கழித்து எடுத்தோம்னா அடியில் வந்து அந்த சீந்தில் சர்க்கரை அந்த படிமங்கள் வந்து அப்படியே தேங்கி இருக்கிறதா பார்க்க முடியலாம். அந்த தண்ணியை வடிச்சிட்டு மறுபடியும் தண்ணியை ஊற்றணும். இது மாதிரி மூன்றிலிருந்து ஐந்து முறை என்ன பண்ணணும், அந்த சீந்தில் தண்டு அந்த கிழங்கை வந்து நம்ம அரைச்சி அதை வந்து மூன்று நாளைக்கு தண்ணியை மாற்றி மாற்றி நம்ம சேகரித்து அடியில் தங்கக்கூடியதை நம்ம சேகரித்து எடுத்துக்கிட்டோம்னா அதுதான் சீந்தில் சர்க்கரை. அந்த சீந்தில் சர்க்கரையை நான் சொன்ன எல்லா நோய்களுக்கும், குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வு. அதே போல் இம்யூனிட்டி குறைவாக இருந்து அடிக்கடி சளி பிடிக்கும். அதே போல் அடிக்கடி பார்த்தீங்கன்னா காய்ச்சல் வந்துக்கிட்டே இருக்கும். என்ன காரணத்தினால வருதுன்னே சொல்ல முடியாது. அடிக்கடி ஏதாவது ஒரு உடம்புல ஒரு பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் சிறுநீர் சார்ந்து வரக்கூடிய எரிச்சல், குத்தல், வலி, சிறுநீர் வீக்கம், கற்கள், இப்படி சகல ரோக நிவாரணியாக நோய் எதிர்ப்பு ச சக்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த சீந்தில் மூலிகை. இதிலிருந்து தயாரிக்கக்கூடிய சீந்தில் சர்க்கரை, இது சித்த மருந்து கடைகளில் சீந்தில் சர்க்கரை அப்படிங்கிற மருந்தே வருகிறது. இந்த சீந்தில் சர்க்கரையை வாங்கி அதை வந்து ரெண்டு கிராம் எடுத்து வெந்நீரில் கலந்து காலை இரவு நம்ம ஆகாரத்திற்கு பிறகு தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கிட்டால் அந்த சர்க்கரை நோயினுடைய தீவிரம் படிப்படியாக குறையும். வேறு மருந்து நீங்கள் சாப்பிட்டா கூட இந்த சீந்தில் சர்க்கரையை மருத்துவர் ஆலோசனையோடு உங்கள் நோயினுடைய தீவிரத்திற்கு தக்கவாறு வயதிற்கு தக்கவாறு அது ரெண்டிலிருந்து நாலு கிராம் வரலையுமே நீங்கள் பயன்படுத்தலாம். வெந்நீரில் கலந்து ஆகாரத்திற்கு பிறகு நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தினா அடிக்கடி காய்ச்சல் வர்றது, அடிக்கடி சளி பிடிக்கிறது, அதே போல் சிறுநீர் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள், சர்க்கரை நோயினுடைய தீவிரம், இது போன்ற நிலைகளுக்கு இந்த சீந்தில் மூலிகை, சீந்தில் சர்க்கரை ஒரு மிகச்சிறந்த தீர்வு. அதே போல் நாள்பட்ட நுரையீரல் பாதிப்பு இருக்கிறவங்க, இப்போ சளி இருமல் இருந்துகிட்டே இருக்குது, வீசிங் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த சீந்தில் சர்க்கரையை, இந்த சீந்தில் சூரணத்தை மாத்திரை கூட வருகிறது. அதை வந்து நீங்கள் மருத்துவர் ஆலோசனையோடு ஒரு மாத்திரை அல்லது இரண்டு மாத்திரை இரண்டு வேளை ஆகாரத்திற்கு பிறகு நீங்கள் வாயில் போட்டு தண்ணி குடிச்சிங்கன்னு சொன்னால் நான் சொன்ன அத்தனை நோய்களும் முழுமையாக கட்டுப்படும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.